வணக்கம் நண்பர்களே, நேற்று நாம் பார்த்தது முருகனின் தெய்வீக பிறப்பை பற்றி. இன்று பார்க்கப் போவது முருகன் எப்படி தேவர்களின் தளபதியாக ஆனார் என்பதை பற்றிது. முருகன் பிறந்ததும் தேவர்கள் அனைவரும் மகிழ்ந்தனர். அவர் முகத்தில் ஒளியும் மனதில் தெய்வீக வலிமையும் தெரிந்தது. சிவபெருமான் தன் மகனுக்கு வேல் எனும் தெய்வீக ஆயுதத்தை அருளினார். அந்த வேல் சூரனை கெடுக்கும் சக்தியுடையது. இந்திரன், அக்னி, வாயு, வருணன், யமன் அனைவரும் தங்கள் வல்லமைகளை முருகனிடம் சமர்ப்பித்தனர். அவர்களில் ஒவ்வொருவரும் கூறினர், நீயே எங்கள் தளபதி, நீயே எங்களை வழிநடத்து. அப்பொழுது தேவர்கள் வெளியுலகத்தில் மீண்டும் சூரபத்மனின் கொடுமை அதிகரித்ததை அறிந்தனர். அவன் தேவர்களின் பெண்களை சிறையில் அடைத்து தேவர்களுக்கு அவமானம் விளைவித்தான். அதை கேட்ட முருகன் உடனே தீர்மானித்தார். இனி அசுரனின் ஆட்சி முடிந்தது. அவர் தன் வேலையையும் தெய்வீக ஆற்றலையும் சாத்தி தேவர்களின் படையை திரட்டி ஒரு பெரிய போருக்கு தயாரானார். அவரை பார்த்த தேவர்கள் எல்லோரும் கண்ணீருடன் வணங்கி கூறினர், Muruga, எங்களை நீயே காப்பாற்ற வேண்டும். அந்த நிமிடமே முருகன் தேவர்களின் தளபதியாக அறிவிக்கப்பட்டார். அவருக்கு இராவணன் கூட வணங்கிய தெய்வீக பீடம் அளிக்கப்பட்டது. அவரது வாகனமான மயில் வந்தது. முருகன் அதில் ஏறி போருக்கு புறப்பட்டார். அந்த காட்சி தேவர்களின் இதயத்தில் நம்பிக்கை மீண்டும் எழுந்த தருணம். இவ்வாறு முருகன் தன் வேலோடு தேவர்களின் தளபதியாகி சூரனுடன் போராட தயாரானார். நாளை வரும் நாள் 4இல் முருகனுக்கும் சூரனுக்கும் இடையிலான அதிரடி யுத்தம் தொடங்குகிறது. Muruga ஹரோஹரா.